நீங்க கவனிச்சிருக்கீங்களா? நீங்க சொன்ன வார்த்தைகள் சில நேரங்களில் உண்மையாகி விடுறத? எப்போதாவது இப்படிப்பட்ட அனுபவம் உங்களுக்கு வந்திருக்கிறதா? உங்க மனத்தின் ஆழத்திலிருந்து சொன்ன ஒரு விஷயம் சில நாட்கள் அல்லது மாதங்கள் கழித்து உங்க வாழ்க்கையிலேயே நிகழ்ந்துவிட்டத. அப்போ நீங்க நினைத்திருப்பீர்கள், இது வெறும் ஒரு சீரற்ற சம்பவம்தான், அதாவது கோஇன்சிடென்ஸ்னு. ஆனா இது Coincidence இல்ல, இது ஒரு அறிவியல். உங்க வார்த்தைகளோட சக்தியின் அறிவியல். இன்று நாம பேசப் போகிறது ஒரே ஒரு சக்தி வாய்ந்த விஷயம் பற்றி. அது உங்க சிந்தனை, உங்கள் வாழ்க்கை, உங்கள் உண்மை நிலை மூன்றையும் மாற்றக்கூடிய சக்தி கொண்டது. இன்று நீங்க புரிஞ்சுக்க போறீங்க எப்படி உங்க வார்த்தைகள் உங்க விதியை உருவாக்குதுன்னு. எப்படி நீங்க சொல்ற ஒவ்வொரு வாக்கியமும் பிரபஞ்சத்தில் ஒரு ஆற்றல் அலைவீச்சாக அதிர்ந்து அதே அலை உங்க வாழ்க்கையில் நிகழ்வுகளாக மாறுகிறது என்று. பேசப்பட்ட வார்த்தைகள் உண்மையின் விதையாக மாறுகின்றன. மனிதனுக்கு கிடைத்துள்ள மிக அற்புதமான சக்தி ஒன்று இருக்கிறது. அது நம் வார்த்தைகள். வார்த்தைகள் வெறும் ஒலி இல்லை, அது ஆற்றல். நாம பேசும் ஒவ்வொரு வார்த்தையும் பிரபஞ்சத்தில் அதிர்வுகளை உருவாக்குகிறது. ஆம், இல்லை, என்னால செய்ய முடியும், என்னால முடியாது. இந்த வார்த்தைகளே உங்க எதிர்காலத்தின் வரைபடம். பிரபஞ்சம் கேட்கிறது, நீங்க உத்தரவு கொடுப்பதைப் போலவே திருப்பி தருகிறது. நீ என்ன சிந்திக்கிறாயோ அதுவாகவே ஆகிறாய் என்று. ஆனா அதைவிட ஒரு படி மேலான உண்மை என்ன தெரியுமா? நீ என்ன பேசுகிறாயோ அதையே நீ வாழ்கிறாய். ஒவ்வொரு அஃபர்மேஷனும் ஒரு விதை. நீங்க மீண்டும் மீண்டும் என்னால முடியாது என்று சொன்னால் அந்த விதை எதிர்மறை ஆற்றலால் வளர்க்கப்படுகிறது. அதன் விளைவாக உங்க மனம், உங்க உடல், உங்க சூழ்நிலைகள் அந்த திசையில்தான் மாறும். ஆனா நீங்க நான் முடியும், நான் தகுதியானவன், நான் போதுமானவன் இந்த வார்த்தைகளை சொன்னால் உங்க சப்கான்ஷியஸ் மனத்தின் மண்ணில் நல்ல சக்தியை நிரப்புகிறது. உங்க சப்கான்ஷியஸ் மனம் மிகவும் எளிமையானது. அது வாதம் செய்யாது, கேட்கும், ஏற்றுக்கொள்ளும், அப்படியே நிஜமாக்கும். அதனால்தான் என்னிடம் பணமில்லை என்று நீங்க சொன்னால் அந்த குறைபாட்டை சப்கான்ஷியஸ் மனம் நிலையானதாக மாற்றுகிறது. ஆனா நீங்க என்னிடம் செழிப்பு தொடர்ந்து பெருகுகிறது என்று சொன்னால் பிரபஞ்சம் அந்த நம்பிக்கையை உண்மையாக்க ஆற்றலை சேர்க்க ஆரம்பிக்கிறது. இதுவே லா ஆஃப் அட்ராக்ஷன், அதாவது ஆகர்ஷண விதி. இது மாயமல்ல, இது மனோதத்துவமும் ஆற்றல் அறிவியலும். நீங்க என்ன சிந்திக்கிறீர்களோ, என்ன பேசுகிறீர்களோ அதையே நீங்கள் ஈர்க்கிறீர்கள். உங்க உணர்ச்சிகளுக்கு ஏற்ப பிரபஞ்சம் நிகழ்வுகளை அனுப்புகிறது. பயம், குறைபாடு இதனால் நிரம்பிய மனம் இருந்தால் அதை அதிகரிக்கும் நிகழ்வுகள் வாழ்க்கையில் வரும். ஆனா உங்க வார்த்தைகள் அன்பு, நன்றி, நம்பிக்கை இவையால் நிரம்பினால் வாழ்க்கையும் அதே அன்பும் அதே வாய்ப்புகளும் நிறைந்துவிடும். ஒரு சாதாரண மனிதனின் வார்த்தைகளும் அற்புதங்களை நிகழ்த்த முடியும். ஒரே ஒரு நிபந்தனை, அதில் உணர்ச்சி இருக்க வேண்டும்.
யாராவது முழு மனதோடு என் வாழ்க்கையில் மகிழ்ச்சியை வரவேற்கிறேன் என்று சொன்னால் அந்த வார்த்தைகள் வெறுமனே போகாது. அவை பிரபஞ்சத்தில் அதிரும். அந்த அதிர்வு ஒரு வாய்ப்பாக, ஒரு சந்திப்பாக, ஒரு மாற்றமாக திரும்பி வரும். பிரபஞ்சம் எப்போதும் ஆம் என்றே சொல்கிறது. அது இல்லை என்று சொல்வதே இல்லை. அதனால்தான் நீங்க சொல்வதையெல்லாம் அது உத்தரவாக எடுத்துக்கொள்கிறது. ஒரு நிமிடம் யோசித்துப் பாருங்கள். காலை எழுந்ததும் இன்று நல்ல நாள் இல்லை என்று சொன்னால் அந்த நாளெல்லாம் அதை நிரூபிக்கும் நிகழ்வுகளே உங்களை சுற்றி நடக்கும். ஆனா நீங்க இன்று என்னோட நாள், நான் மன அமைதியில் இருக்கிறேன், நான் சக்தியுடன் இருக்கிறேன், இந்த வார்த்தைகள் சொன்னால் உங்களுக்குள் ஒரு புதிய அலையை உருவாக்குகிறது. உங்க நாளும் உண்மையாகவே அதே வடிவத்திலே மாறிவிடுகிறது. நீங்க உங்க ஆழ்மனதுடன் என்ன, எப்படி பேசணும்னு இன்னைக்கு முடிவு பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. Beyond The Universe சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.